அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உளுந்து இல்லாத உளுந்த வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை அவல், லேஸ் அவல் எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ரவை ஒரு 3 ஸ்பூன். இதை நல்லா விரவிட்டு நல்லா முதல்ல தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா 3 தடவை கழுவிட்டு அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அது நல்லா ஊறி போயிருக்கு. தண்ணியெல்லாம் இருக்க வேண்டிய அளவு இல்லை. நல்லா விரவிட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவு 3 ஸ்பூனு, ரவை 3 ஸ்பூனு, உப்பு கொஞ்சோண்டு, சோடா ஒரு பிஞ்சு. நனைச்ச அவலை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து 3 ஸ்பூன் அரிசி மாவு, 3 ஸ்பூன் ரவை, கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்சு சோடா உப்பு எல்லாம் போட்டு விரவிட்டு கொஞ்சம் ஊற விட்டு வெங்காயம் பச்சை மிளகா போடணும். தண்ணியை முதல்ல ஊற்றிடாதீங்க. இதில் பார்த்து விரவி பார்த்துட்டு ஊற்றுங்க. வேணுன்னா ஊற்றிக்கோங்க. இதுலேயும் தண்ணி இருக்கும் அவல்லே. 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தா ரவையும் அரிசி மாவும் போட்டு நல்லா ஊறிடுச்சு. இன்னும் இந்த வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, 2 வெங்காயம், 2 மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன். எல்லாம் போட்டு விரவி வடை போட வேண்டியது. விரவிட்டு பார்ப்போம். காஞ்சிருச்சு. இந்த வடையை போடுவோம். 2 நிமிஷம் கழித்து அப்படியே திருப்பி போடுங்க. உடனே திருப்பிடாதீங்க. நிதானமாக தான் தீயில வைக்கணும். ரொம்ப தீயாக வைக்கக்கூடாது. மேலே கருகிரும், பிறகு உள்ளுக்கு வேகாது. நிதானமான தீயிலே வேக வைக்கணும். அவல் வெந்துருச்சு. அவல் வடை யாரும் சொன்னால் தான் நம்புவாங்க. இதெல்லாம் தெரியாது, அவல் வடைனே தெரியாது. உளுந்த வடை மாதிரியே இருக்கும். டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. எப்போயாவது ஒரு தடவை சாப்பிட போகிறோம், அது இப்படி போட்டு சாப்பிட்டு போயிடலாம். அவல் வடையும் தேங்காய் சட்னியும் ரெடி. எல்லோரும் சாப்பிட வாங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.